அனைவரும் வணக்கம். இப்போ நம்ம எங்கள் விஸ்வகர்மா மீடியா சார் வந்திருக்கோம். இப்போ தென்னிந்திய துறைகளின் முதல் சூப்பர் ஸ்டார் ஏலிசை மன்னர் ஐயா M.K.தியாகராஜ பாகவதரின் 116வது பிறந்த நாளுக்கு வந்திருக்கோம். இப்போ வந்திருக்கிறது நம்ம தூத்துக்குடி மாவட்டத்திலிருந்து விஸ்வகர்மா சமுதாயத்திலிருந்து எல்லாரும் வந்திருக்காங்க. அவங்கள்ட்ட பேட்டி எடுப்போம். இப்போ தூத்துக்குடியிலேருந்து முருகேசன் இருக்காங்க. அவங்க முயற்சியால தான் இன்னைக்கு இவ்வளவு தூரம் வந்திருக்கு. அவங்கள பேட்டி எடுப்போம். சொல்லுங்க.
வணக்கம். நான் தூத்துக்குடி மாவட்டத்துடைய விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய மாவட்ட தலைவராக இருந்து சமுதாய மக்களை ஒருங்கிணைத்து நமது விஸ்வகர்மா சமுதாயத்தினுடைய நீண்ட நாள் கனவாக இருக்கக்கூடிய ஐயா தென்னகத்தின் முதல் சூப்பர் ஸ்டார் ஏழிசை மன்னர் தியாகராஜ பாகவதருடைய 116வது ஆண்டு பிறந்த நாள் விழா இன்றைய தினம் திருச்சி மாநகரிலே பெரும் சீரும் சிறப்புமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதற்கு தூத்துக்குடி மாவட்டத்தின் சார்பாக பெருந்திரளாக கலந்து கொண்டிருக்கின்றோம். அதற்காக இந்த ஒரு அரிய இந்த வாய்ப்பை எங்க தூத்துக்குடி மாவட்டம் பயன்படுத்தி மேலும் மேலும் தியாகராஜ பாகவதருடைய புகழ் ஓங்கி ஒலிப்பதற்காக இன்றைக்கு திருச்சி மாநகரை நோக்கி படையெடுத்து வந்திருக்கின்றோம். இன்னும் தமிழகம் பூரம் என்று படையெடுத்து வந்து கொண்டிருக்கின்றார்கள். அவருடைய புகழை நிலைநாட்டுவதற்கு நம்ம எல்லோருடைய கடமை என்பதை நாங்கள் நம்ம எல்லாம் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். மீண்டும் இந்த நிகழ்ச்சியை வருடா வருடம் நம்ம உறவுகள், நம்ம விஸ்வகர்மா சமுதாய உறவுகள் அனைவரும் ஒன்று கூடி இந்த புகழ் மாலை சூட்டி நம்முடைய சமுதாயத்தினுடைய உரிமையை இந்த தருணத்திலே நம்மளுக்கு கிடைக்க செய்வதற்கு ஒரு அருமையான தருணம் என்பதை நீங்க இந்த நினைவில வைத்துக் கொண்டு நமது இந்த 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 தினத்திலிருந்து நம்மளுடைய குரல் ஒட்டுமொத்த தமிழகமே திரும்பி பார்க்கின்ற அளவிலே இன்றைக்கு நம்மளுடைய குரல் ஓங்கி ஒலிக்க வேண்டும் உங்கள் பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றோம். இனி வரும் காலத்திலே விஸ்வகர்ம சமுதாயம் இல்லை என்றால் அரசியல் இல்லை. அந்த அளவுக்கு நம்ம சமுதாய மக்கள் நம்ம மேம்பாட்டோடு நம்ம சமுதாய மக்கள் ஒன்றிணைந்து மீண்டும் மீண்டும் நாங்கள் பாதம் தொட்டு கேட்கின்றோம். ஒற்றுமையோடு, வலிமையோடு, வீரத்தோடு, விவேகத்தோடு நம்ம எல்லாம் இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டிருக்கின்றோம். நாங்கள் தூத்துக்குடி மாவட்டத்தில் வந்திருக்கோம். தூத்துக்குடி மாவட்டம் ஒரு போர்க்குணம் உள்ள மாவட்டம். எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் சரி தூத்துக்குடி மாவட்டம் சளைத்தது கிடையாது. போர்க்குணம் என்றால் போராட்டம் என்றால் முதல் மாவட்டமாக தூத்துக்குடி மாவட்டம். எந்த திசையில் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த போராட்டத்தை நிகழ்த்தி கொண்டிருப்போம். நம்ம சமுதாயத்தை உரிமைகள் கிடைக்கும் வரை நம்ம சமுதாய தமிழகம் எங்கும் வந்திருக்கின்ற சமுதாய உறவுகளோடு நின்று இந்த குரலை ஓங்கி ஒலிக்க நாங்கள் எல்லாம் பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். நீங்கள் அனைவரும் இந்த ஒத்துழைக்கும்படி உங்களை பணிவன்போடு பாதம் தொட்டு கேட்டுக்கொள்கின்றேன். தூத்துக்குடி மாவட்ட தலைவர் விஸ்வகர்மா மாவட்ட தலைவர் முருகேசன்
இது பழனிசாமிக்கு அமைச்சருக்கு நன்றி சொல்றோம்.
எழுப்புவதற்காக இதற்கு முன்னால் இருந்த மரியாதைக்குரிய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துடைய ஆட்சியிலே மரியாதைக்குரிய முன்னாள் முதல்வர் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவர் ஐயா எடப்பாடியார் அவர்களுடைய சீரிய முயற்சியால் சட்டமன்றத்திலே 110வது விதியின் கீழ் இந்த ஒரு முயற்சியினை எடுத்து தீர்மானம் நிறைவேற்றி அதற்காக ஆரம்பகட்ட பணியை செவ்வனே நடத்தி கொடுத்து அவருடைய ஆட்சி காலத்திலே ஒரு முத்திரை பதித்துள்ளார்கள் என்பதை தெரிவித்து அவர்களுக்கு ஒரு எங்கள் சமுதாயத்தின் சார்பாகவும் தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை பாராட்டை தெரிவித்துக் கொள்கின்றோம்.
மேலும் அதில் விட்டு போட்ட பணியை இன்னும் சிறப்பாக செய்து கொடுத்த மரியாதைக்குரிய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஐயா M.K.Stalin அவர்களுக்கு எமது சமுதாயத்தின் சார்பாக மிக்க நன்றியை தெரிவித்துக் கொண்டு அரசு விழாவாக நாங்கள் எங்களுடைய கனவை நிறைவேற்றி கொடுத்த அரசு விழாவாக இந்த வருட வருடம் கொண்டாடுவதற்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுக்கின்ற மரியாதைக்குரிய மாண்புமிகு முதல்வர் ஐயா M.K.Stalin அவர்களுக்கு எங்களுடைய சமுதாயத்தின் சார்பாகவும் தூத்துக்குடி மாவட்ட விஸ்வகர்ம சமுதாயத்தின் சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியும் பாராட்டையும் தெரிவித்துக் கொண்டு மேலும் எங்கள் சமுதாயத்துக்குள்ள உரிமையும் அரசியல் அங்கீகாரத்தை கொடுக்கும்படி உங்களை பாதம் தொட்டு வேண்டி கேட்டுக்கொள்கின்றோம். இனி வரும் காலத்தில் யார் எங்கள் சமுதாயத்திற்காக குரல் கொடுத்து நீங்கள் இருந்தால்தான் எங்கள் கட்சி வெற்றி பெறும் என்று ஆவலோடு வருகின்ற அரசியல் தலைவர்களுக்கு நாங்கள் அதுக்கான விசுவாசத்தை காட்டுவோம் என்பதை உங்கள் இந்த கூட்டத்தின் வாயிலாக பதிவு செய்ய விரும்புகின்றேன். இனி வருங்காலத்தில் விஸ்வகர்ம சமுதாயம் இல்லாமல் எந்த அரசியல் கட்சியும் இயங்க முடியாது. அந்த அளவுக்கு நாங்கள் எழுச்சி இந்த தினத்திலிருந்து ஆரம்பமாகிவிட்டது என்பதை நினைவில் வைத்து இன்னும் வரும் காலத்திலே வந்து இன்னும் நம்முடைய இலக்கு நம்ம சமுதாயத்தின் பெருவாரியான நம்ம சமுதாயத்தின் விகிதாச்சார அடிப்படையிலே மக்கள் பிரதிநிதி சட்டமன்றத்தில் பாராளுமன்றத்தில் விஸ்வகர்ம சமுதாயத்தினுடைய தலைவர்களுடைய குரல் அங்கு இரு அவையிலும் ஒலிக்க நம்ம எல்லாம் பாடுபடுவோம், ஒன்றிணைந்து பாடுவோம் என்று சமூகம் ஏற்ப இந்த தினத்திலிருந்து முடித்துக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.
இப்போ தமிழக அரசுக்கு என்ன கோரிக்கை வைக்கீங்க? நாங்க விஸ்வகர்மா சமுதாயம் சார்பாக தமிழக அரசுக்கு இப்ப என்ன கோரிக்கை வைக்கீங்க சொல்லுங்க.
3.5% இடம் ஒதுக்கி
எங்களுடைய சமுதாயம் வந்து இன்னைக்கு வந்து பொருளாதார ரீதியாக மிகவும் பின்தங்கி இருக்கிறது. குறிப்பாக அரசு வேலை வாய்ப்பிலும் உயர் கல்வியிலும் எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு
3.5
பிற்பட்டோருடைய இடஒதுக்கீடுகள் இதுவரை ஒரு சரியான முறையில் கிடைக்கப்பெறவில்லை. இனி வரும் காலத்திலே எங்களுடைய இனிமே வந்து நாங்கள் வந்து பொறுத்துக் கொள்ள தயாராக இல்லை. இனி வரும் காலத்திலே எங்களுக்காக பிற்பட்டோர் இடஒதுக்கீடுகளில் உள்ஒதுக்கீடுக்காக 3.5% எங்கள் சமுதாயத்துக்கு ஒதுக்கியே தீர வேண்டும் என்ற சபதம் ஏற்கின்றோம்.
3.5%.
மீண்டும் இந்த இருக்கின்ற இடஒதுக்கீடு கொள்கை இன்னும் நம்ம சமுதாயத்தை வரை எட்டவில்லை. ஆகையால இடஒதுக்கீடு கொள்கையை மறு ஆய்வு செய்ய வேண்டும் என்று மத்திய மாநில அரசை கேட்டுக்கொள்கின்றோம்.
ஜாதி வாரி கணக்கு, ஜாதி வாரி கணக்கு,
மறு ஆய்வு செய்தால்தான் யாருக்கு கிடைத்திருக்கிறது யாருக்கு கிடைக்கவில்லை என்று தெளிவாக தெரிய வரும். ஆகையினால இந்த இதுக்கு முன்னோட்டமாக இந்த இடஒதுக்கீடு நம்மளுக்கு கிடைக்க வேண்டிய பங்கு எப்படி கிடைக்க வேண்டும் என்று சொன்னால்
மக்கள் தொகை கணக்கெடுப்பு, மக்கள் தொகை
மக்கள் ஜாதி வாரி கணக்கெடுப்பு, ஜாதி வாரி கணக்கெடுத்தால் நம்மளுடைய சதவீதம் என்ன என்று தெரிந்துவிடும். நம்மளுடைய பங்கு தமிழகமெங்கும் இருக்கு. நம்மளுடைய சமுதாயம் பரவலாக அனைத்து 234 சட்டமன்ற தொகுதியும் பரவி இருக்கின்றோம். அந்த இருக்கின்ற ஒரு சமுதாய மக்கள் ஓட்டு போட்டாதான் ஒரு அரசியல் கட்சி ஜெயிக்க முடியும் என்று இந்த நிலை ஏற்பட்டுக் கொண்டிருக்கிறது. அது உங்களுடைய முயற்சியினாலே, உங்களுடைய ஒத்துழைப்பினாலே, உங்களுடைய ஒற்றுமையினாலே இந்த வருங்காலத்திலே நமது சமுதாயம் வீறு கொண்டு எழுந்து இந்த தமிழகத்திலே ஒரு சரியான விஸ்வகர்ம சமுதாயம் இல்லை என்றால் அரசியல் இல்லை என்பதை தெல்ல தெளிவாக கூறிக்கொண்டு விடைபெறுகின்ற நன்றி, வணக்கம்.
தூத்துக்குடி மாவட்டம் சார்பாக வந்த விஸ்வகர்மா சொந்தங்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விஸ்வ பிரம்மா மீடியா சார்பாக நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.